நம்ம வாழ்க்கையில எப்பவுமே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும் தான். ஆனா அதுக்காக நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் மனிதர்களையும் சூழல்களையும் நாம எப்பவுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா உண்மையிலே என்ன நடக்குதுங்கிறத நாம பார்க்குறோமா? அப்படி பார்த்தா நம்ம வாழ்க்கையில மாற்றம் நடக்குமா? இப்படி ஒருத்தருக்கு நிஜமாவே நடந்த கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது உங்களோட கதையாவும் இருக்கலாம், உங்களுக்கு நடந்திருக்கலாம், இல்ல நடந்துகிட்டு இருக்கலாம், இனி நடக்க போறதா இருக்கலாம். இது நமக்கே தெரியாத நம்மளோட கதை. இயற்கை எப்பவுமே நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கு. நம்ம வாழ்க்கை மூலமாகவும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கை மூலமாகவும் சரி. அந்த வகையில இன்னைக்கு ஒருவேளை இந்த கதையில உங்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டிருக்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. வணக்கம், நான் தேவா. கோயம்புத்தூர்ல எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாப் வச்சிருந்தாரு. அது அவர் அப்பா ஆரம்பிச்சது. இவர் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் வியாபாரம் ரொம்ப டல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு புலம்பல் பேர் வழின்னு வச்சுக்கோங்க. எப்பயாவது யதார்த்தமா ஃபோன் பண்ணி எப்படி இருக்கடா நண்பா அப்படின்னு கேட்டோம்னா தொழிலை பத்தின ஒரே புலம்பல், அது சரியில்லை, இது சரியில்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். கவலைப்படாத நண்பா, நல்லபடியா நடக்கும், நீ கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணு, என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு நாம சொன்னா கூட, எல்லாத்தையும் நான் சரியா தான் பண்றேன், ஆனா எனக்கு எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, ஏதோ நான் வாங்கி வந்த வரம், விடு போகட்டும் அப்படின்னு சொல்லுவான். எப்பவுமே அவனுக்கு அது பழகி போன ஒன்னா இருந்துச்சு. நான் இப்பதான் என்னோட கைரேகையை பார்த்தேன், எனக்கு எல்லாமே அப்படிதான் நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி எரிச்சலுடைய பேசுற கூடிய ஒரு ஆள். ஆனா இப்போ ரீசண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசினப்போ அவர் ரொம்ப சந்தோஷமா பேசினார். அவரோட அந்த சந்தோஷத்துக்கு, அந்த தெளிவுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். எப்படா நண்பா இப்படி மாறினன்னு கேட்டப்போ அவர் சொன்ன ஒரு விஷயத்தை தான் இப்ப நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அவரும் இதை கேட்டுக்கிட்டார். நான் செஞ்ச மாதிரி தவறு வேற யாரும் செய்யக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு என்னோட கதைய, எனக்கு நடந்ததை, எனக்கு இயற்கை சொல்லி கொடுத்ததை எவ்வளவு தூரம் எல்லாருக்கும் எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போ. எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைச்சா அது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டுக்கிட்டார். உண்மையை சொல்லணும்னா இதை தொடங்குறதுக்கான முக்கிய காரணமே அந்த நண்பர் தான். கண்ணன் என்கிட்ட சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். வழக்கம் போல நான் என் கடையில உட்காந்து வியாபாரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தப்போ எனக்கு எந்த வியாபாரமும் இல்லை, ஒரே எரிச்சல், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிற யோசனையோடையே இருந்தேன். எதிர்பாராத விதமா என் அப்பாவுடைய நண்பர் என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். சந்தோஷமா அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். எப்படிப்பா கண்ணா வியாபாரம்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். நான் வழக்கம் போல புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். எங்க நடக்குது மாமா, பொருளை கொடுத்தவன் சரியில்லை, வாங்குறவனுக்கு பொறுமை இல்லை, நாம ஒரு நியாயமான விலை வச்சாலும் நீங்க அதிகமா விற்கிறீங்கன்னு சொல்றாங்க, எல்லாம் சேர்ந்து என் உசுரை வாங்குது, எங்க எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனா எங்க மாமா நடராஜன் ஒரு அமைதியா ஒரு புன்னகை மட்டும் செஞ்சார். எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு.
டக்குன்னு அவர் என்கிட்ட கேட்டாரு, சரி கண்ணா, கொடுத்தவன் சரியில்லை, வாங்கினவன் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, ஆனா இந்த எல்லா பிரச்சனையிலையும் சரியில்லாத ஒரு ஆள் பொதுவா இருக்கானே, அது யாருன்னு கவனிச்சியா அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒண்ணுமே புரியல. யாரு மாமா அது அப்படின்னு கேட்டேன். நீதான் கண்ணா. எனக்கு உடனே கோவம் வந்துருச்சு. என்ன மாமா சொல்றீங்க? ஆமா கண்ணா, பொருள் சரியில்லாம வருதுன்னா நீ வேற நல்ல சப்ளையரை பிடிச்சிருக்கணும், அது உன் பொறுப்பு. கஸ்டமர் பேரம் பேசுறாங்கன்னா அவங்க கிட்ட அன்பா பேசி வியாபாரத்தை முடிக்கிறது உன் திறமை, அது உன் பொறுப்பு. எல்லா பிரச்சனைக்கும் அடுத்தவங்களை கை காட்டிக்கிட்டே இருந்தா அதை சரி பண்ற சக்தியும் அவங்க கிட்ட தானே இருக்குன்னு அர்த்தம். எப்போ நீ ஆமா இது ஏன் தவறுதான், இதை நான் தான் சரி செய்யணும்னு பொறுப்பை ஏத்துக்கிறியோ அப்பதான் அதை சரி பண்ற சக்தி உன்கிட்ட வரும். உன் கடையோட வெற்றி உன் கைரேகையில இல்ல கண்ணா, உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை ஏதோ என்னை ஓங்கி அரைஞ்ச மாதிரி இருந்தது. மனசுக்குள்ள என்னை ஏதோ பண்ணிருச்சு. அவர் போனதுக்கு அப்புறம் மெதுவா யோசனை பண்ணி பார்த்தா ஒவ்வொரு நாளும் இது சரியில்லை அது சரியில்லைன்னு எல்லாரையும் குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கேன். பொழுது போயிருச்சு, அன்னைக்கு எந்த ஒரு வியாபாரமும் நடக்கலைன்னா என் சிந்தனை முழுக்க ஐயோ வியாபாரம் இன்னைக்கும் ஒன்றும் இல்லை, ஏதோ ஒன்று யாரையோ சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பேன். நான் செய்யற தவறு என்னங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில மாமா சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துல வச்சு ஒரு தெளிவோட கடைக்கு வந்தேன். ஒரு கஸ்டமர் வந்தார். விலையை குறைச்சி கேட்டப்போ ரொம்ப அன்பா அவர்கிட்ட பேசினேன். பரவாயில்ல சார், உங்களுக்காக இந்த விலைக்கு தாரேன், ஆனா எனக்கு இதுல லாபம் எதுவும் இல்லை, அதனால அடுத்து வர்றப்போ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னேன். அந்த கஸ்டமருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏன்னா ரெகுலரா வர்றவர் தான் என்னுடைய இந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை அவர் பார்த்ததே கிடையாது. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. இன்னும் 2 பொருள் சேர்த்து வாங்கிட்டு போனார். அதுக்கப்புறம் ஒரு சப்ளையர் பொருளை லேட்டா கொண்டு வந்தப்போ அவரை திட்டாம, என்னண்ணே கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வந்தீங்கன்னா உதவியா இருக்கும், எனக்கு கஸ்டமர் வெயிட் பண்றாங்க அப்படின்னு பொறுமையா சொன்னேன். அந்த விஷயத்தை அவர் கேட்டதும் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவர் சப்ளை பண்ற விஷயங்களும் சரி, அந்த தரமும் சரி, நிறைய விஷயங்களை நான் அவர்கிட்ட கேட்டு கேட்டு பொறுமையா வாங்க ஆரம்பிச்சு எனக்கு ஏத்த மாதிரி சப்ளை பண்ண ஆரம்பிச்சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கஸ்டமருக்கும் திருப்தியா என்னால கொடுக்க முடிஞ்சுது. நான் மாற மாற என்னை சுத்தி இருக்கிற எல்லாமே மாற ஆரம்பிச்சுது. வியாபாரம் மெல்ல மெல்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. 6 மாசம் கழிச்சு நான் என்ன நானே திரும்பி பார்க்கும்போது நான் எவ்வளவு வளர்ந்துருக்கேன், எவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன்னு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஆனா நான் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேங்கிறதும், நடராஜ மாமா மட்டும் வரல அப்படின்னா ஒருவேளை இந்த இயற்கை தான் அவரை எனக்கு அனுப்பிச்சு வச்சுச்சான்னு எனக்கு தெரில. அவர் மட்டும் வந்து எனக்கு அந்த பார்வையை கொடுக்கலன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு தெரியாது தேவா. இது உண்மையிலேயே பிரமாதமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் நடக்கலாம். நம்ம வாழ்க்கை நமக்கு நாம் எதிர்பார்க்காத எவ்வளவோ விஷயங்களை கொடுக்கலாம். ஆனா அதுக்கு நாம என்ன செய்யறோங்கிறது முக்கியன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு எதிர்மறை வந்தாலும் நாம் அதுக்கு என்ன எதிர்வினை செய்யறோங்கிறது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. நான் இப்போ கைரேகை பார்த்துக்கிறது இல்லை, ஜாதகம் பார்க்கறது இல்லை, எப்படியும் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போறோம் தானே. 6 மாசத்துக்கு முன்னுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு மட்டும் என்ன ஆக போகுது? மாற்ற முடியுமா? என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும்னு ஒரு வேளை இருந்தா அது அப்படியே நடக்கட்டும். ஆனா நான் என்ன செய்யணுங்கிறது என் கையில இருக்குல்ல. நான் இனிமே தெளிவா என்ன வேணுமோ அதை சரியா செய்வேன் இல்லை. எல்லாருக்கும் நல்லதை எனக்கும் நல்லதை நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு சொன்னார். எப்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் அந்த கண்ணன். அவருக்குள்ள இப்படி ஒரு மாற்றத்தை பேராற்றல் 4 வார்த்தைகள்ல ஒரு மனிதரை வச்சு செய்ய முடிஞ்சதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில நாம கத்துக்கிறதுக்கு எப்பவுமே தயாரா இருக்கணும். ஏன்னா இயற்கை நமக்கு சொல்லி கொடுக்கறத நிறுத்துறதே இல்லை. அந்த நிமிஷம் கண்ணனை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு, ரொம்ப பெருமையா. இன்னைக்கு நல்லா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்றாரு, எப்பவும் ஒரு நல்லா இருக்கு. இது நமக்கானதாகவும் இருக்கலாம், பேராற்றல் நமக்கு சொல்றதாகவும் இருக்கலாம். இனி நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்போ இது உங்களை பத்தினது. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். நமக்கே தெரியாத நம்மளோட கதை இது ஒரு தொடரா தொடர்ந்து வரும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவங்க என்கிட்ட பகிர்ந்துகிட்டதை பகிர்ந்துக்கணும்னு சொன்ன கதைகள் வரிசையா வரும். அதுல இருந்து நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். தொடர்ந்து பயணிக்க இணைஞ்சே இருங்க. நன்றிகள் கோடி.